அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மனிதனை மாற்றும் மந்திரங்கள். மனதுக்கு திடம் கொடுப்பதுதான் மந்திரம். மந்திர ஜபங்களை இந்த காரிய பலித்தம் வேண்டும் என்று மனதில் சங்கல்பம் எடுத்துக்கொண்டு அதை மனதுக்குள் உருவேற்றும் போது அது உங்கள் மனதிடத்தை பெறுகின்றது. அதன் பிறகு உங்கள் மனம் ஏற்படும் ஒளியே பல இன்னல்களை தகர்த்து நீங்கள் விரும்பிய பாதையில் உங்களை அழைத்துச் செல்கிறது. கோபுரங்கள் கூம்பு வடிவத்தில் ஏன் அமைக்கப்பட்டு இருக்கின்றன? விண்ணில் விரவி கிடக்கும் நல் அலைகளை கோபுரத்தின் முக்கோண பரிமாண வடிவில் பட்டு அங்கேயே சுழன்று கொண்டு இருக்கும்படி செய்வதற்காகவே திட்டமிட்டே கோபுரங்கள் இந்த வடிவில் அமைக்கப்பட்டுள்ளன. மனதின் சக்தி ஒவ்வொரு மனிதனுக்கும் வேறுபட்டது. அதே சமயம் அந்த மனசக்தியை ஒருநிலைப்படுத்திடவே மனிதனின் முன்னோர்கள் தெய்வீக சக்தியை பூமியில் சில குறிப்பிட்ட இடங்களில் குவியச் செய்து அதன் மூலம் எல்லா மனிதர்களுக்கும் தத்தம் மனச்சக்தியை சமநிலைப்படுத்திட ஏற்பாடு செய்திருக்கின்றன. அலைந்து திரியும் மனதுடன் ஒருவர் இருந்தால் சக்தி வாய்ந்த இந்த கோபுர அமைப்பு பெற்ற ஆலயத்தில் ஒருவர் நுழையும் போதே அவரது மனது சாந்தியும் சந்தோஷமும் பெறுவது அங்கு நிலவும் தெய்வீக கதிர்வீச்சினால்தான். ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் குரு ஓரையில் சித்தர்கள், மகான்கள், துறவிகள், ஜீவ சமாதிகள், சதுரகிரி மலைப்பகுதி, சதுரகிரியின் கோவில் சன்னதி, திரு அண்ணாமலை கோவில் பகுதி, திருவண்ணாமலையின் கிரிவல பாதை, அஷ்டலிங்கங்களின் சன்னதிகள் அமர்ந்து பின்வரும் மந்திரத்தை தொண்ணூறு நிமிடங்கள், முற்கால கணக்கின்படி ஒரு நாளிகை, இப்பொழுது நாம் தொண்ணூறு நிமிடங்கள் ஜெபித்து வர வேண்டும். உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கும் நூற்றுக்கணக்கான வருட பழமையான ஒவ்வொரு ஆலயமும் அற்புத சக்தி நிரம்பிய ஆலயங்களே. அங்கு சென்று நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இதனால் முற்பிறவி கர்மம், நம் முன்னோர்கள் செய்த கர்மம், அதாவது பாவம் தீர ஆரம்பிக்கும். அப்படி தீர்ந்தாலே நாம் செல்வ செழிப்பின் உச்சத்தை நோக்கி நகர்த்துவோம். இப்பொழுது நாம் இதற்கான மந்திரங்கள் பார்க்கலாம். மிக்க நன்றி.